ஆமா அருள். பார்த்தால் பசு பாய்ந்தால் புலியாக இருக்கீங்க. அப்படியா சொல்றீங்க பிரதர்? அக்கா கிட்ட தானே மாட்டி விட்டேன், போலீஸ் கிட்டயா மாட்டி விட்டேன் அப்படின்னு கேட்குறாரு ராம். ஏண்டா ரூபன் உங்க அம்மாவை அனுப்புடா, போடா டேய் போடா. ஹாய்மா சூர்யா, ஹாய்.
ஓ! ராம் அப்படி கேட்டாரா? அது எப்படி என்ன கேட்கலாம்.
ம். சஞ்சு உன் அம்மாவையும் பொண்டாட்டியும் அக்கா தங்கச்சி அனுப்புடா. என் வீட்டில் என் புருஷன் இருக்கான், என் அண்ணன் தம்பிலாம் இருக்கான், அனுப்புடா. தோமரு அப்படியாடா? ஆஹா. உங்க ஆத்தா அப்படிதான்டா இருந்திருப்பா, அதான் உனக்கு அப்படி தோணுது. உங்க அம்மா பார்த்தா நீ வளர்ந்துருப்ப, அப்படிதான் உனக்கு தோணும். கரெக்டு தான். அவ என்ன மாதிரியோ. குட் நைட் கள்ளப்பட்டி, போயிட்டு வாங்க. மொத்தமாக டைம் விட்டு போடலாம்னு அப்புறம் ஒருத்தன் விட்டு போச்சு ரெண்டு விட்டு போச்சுன்னு சொல்லக்கூடாது. ஆஹா ரெடி, ஆரம்பிக்கலாமா? ஆமாம். என்னது வீரனுங்க இந்த மாதிரி நேரத்தில் சொல்கிற ஒரு டைலாக் என்ன? ஆரம்பிக்கலாமா? போட்டு தள்ளும் எல்லாரையும், டைம் அப்பு. அந்த மாதிரியான கமெண்ட் வந்தால் பிளாக் பண்ணி கடந்து போங்க, சரியா? சரிதாங்க. நான் போறேன் பாய். ஏ பிரியா எப்போ வந்த நீ முதல்ல? ஏ மாம்சே பிரியா பாரு வந்தவனே போறேன், என்னன்னு கேளு.
பிரியா, என்ன பிரியா?
நீ போனதை விட மாமா ஒரு மணி நேரம் பிரியா பிரியான்னு கத்தி கிடப்பாருங்க. ஆனா நீ ஒரு வார்த்தை கூட சொல்லாத வந்தவனே போறேன்ற.
ஏன் பிரியா இப்படி பண்ற? சாப்பிட்டியாம்மா?
அதை சொல்லு அம்சு. கரெக்ட். ஹாய் சந்தோஷ். அதே தான் சரண்யா. வாங்கடா ஃபேக் ஐடி மவனுங்களா, இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் நீங்க தான்டா.
பிரியா?
வாடா. வந்துட்டான் பாரு சந்தோஷ், வந்துட்டான் பாரு, வந்துட்டான் அவன்.
என்ன போட்டு
அதோ அங்க ரங்கசாமின்னு ஒருத்தன் இருக்கான் பாரு, அவனை கொஞ்சம் கவனிங்கம்மா. அம்சு அவனை கொஞ்சம் பாரு.
அந்த அந்த ரங்கராட்டினம் என்ன உசுரோடவா இருக்கு?
அந்த ராமமூர்த்தின்னு ஒருத்தன் இருக்கான்ல, அந்த பேமானியை கொஞ்சம் கவனிங்க.
அந்த ரங்கராட்டினத்த தூக்கி போடுங்கப்பா எங்கேயாவது. அது ஒரு மூலையில சுத்தின்னு.
அடுத்து இதோ இங்க ஒருத்தன் இருக்கான் பாரு, கோபின்னு ஒரு கம்மநாட்டி என்ன போட்டிருக்கான்னு கொஞ்சம் பாருமா அதை. Hi sweetheart couple, hello welcome. அவனை என்னன்னு கொஞ்சம் கவனிங்க. இந்த பக்கம் வருவோம். அந்த வீடியோ பார்த்தேன், ஹாப்பியாக இருந்தீங்க, இப்போது கோபமாக இருக்கீங்க. பிரதர் விடுங்க விடுங்க, ரைட்டு விடுங்க பிரதர். மேலே பாருங்க, என் மெஸ் மெசேஜ் பார்க்கவே இல்லை, அதுக்கு நான் பார்த்துருக்கேன். ஐயோ இருமா, கோவப்படாத இரு. இதோ இருக்கா அக்கா.
ஐயோ பிரியா அக்கா தான் போட்டிருக்கியா கரெக்டா? வேற எதுவும் போடல கரெக்டா? பிரியா
இந்த பிள்ளைய ராமுக்கு சொன்னா புரியவே மாட்டேங்குது. ஏன்டா இப்படி இருக்கியோ தெரியல. பிரியா
அவனை நீ சண்டைக்கு இழுக்கெல்லாம் நிம்மதி ஆகாது.
பிரியா
போதும் போதும், அதேதான் அதேதான்.
இந்த பிளே பாய் ராம் பாருமா, எல்லா லைவ்லயும் போய் உக்காந்து இருக்காருமா.
சந்தோஷ்
என்னன்னு கேளுமா கொஞ்சம்.
அதேதான் அம்சு, கரெக்டா சொன்னேன். இவன் இப்படிதான் கேட்கணும். மாமா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேன். இந்த பிளே பாய் ராமு பாருமா சண்டைக்கு வர்றது.
ஹாய் அருண்.
ஒரு மாமன் கூட பார்க்காம சண்டைக்கு வர்றாருமா அவரு. என்னன்னு கேளுமா.
சாப்பிட்டேன் என்ன, நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க நந்தினி சிஸ்டர். எல்லாரும் நல்லா இருக்கோம் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome welcome. ஏ கோபி மதி, என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன பண்றாரு அங்க?
அப்படியாடா சிலம்பரசன், உங்க ஆத்தாவை பார்த்து எவன்டா அடிக்கிறான்? அப்புறம் போடா டேய் போடா.
அந்த அந்த ராம் என்ன சொல்றாரு பாரு.
ம் மாமா சண்டைக்கு வரீங்களா? ஐயோ பச்சை மண்ணை பச்சை மண்ணை போய் இப்படி சண்டைக்கு ரெடி பண்ணிட்டே டாடி.
பாத்தியாம்மா?
என்ன டாடின்னு இப்படி பண்ணிட்டேன்.
பாருமா பிரியா, உன் கண்ணு முன்னாடியே என்ன எப்படி பேசுறாருன்ட்டு.
ஏ ஜோஷ் வாங்க தம்பி, சாப்பிட்டீங்களா? ஏ சந்தோஷே, உன்னை இப்பதானே இங்க பிளாக் அடிச்சோம். சீனா வணக்கம். வணக்கம் பிரதர் அண்ட் சிஸ்டர், வாங்கப்பா. வணக்கம்.